வாழ்க வளமுடன். முறையான இல்வாழ்க்கையில் வாழ்பவன் பிற வழிகளில் வாழ்பவர்களை விடவும் தலை சிறந்தவனாவான் அப்படின்றத திருவள்ளுவர் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை என்ற நாற்பத்தி ஏழாவது குறள் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ நார்மலாக இல்வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறவங்க அறநெறி அப்படின்ற ஒழுக்கம், கடமை, ஈகை அப்படின்றதுலேருந்து வலுவாது நிற்கணும். அதோட பெற்றோர்கள், மனைவி, மக்கள் அப்படின்ற அந்த மூவரையுமே பாதுகாத்து பராமரிக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். இவங்களுக்கு வந்து துன்பத்தையோ துக்கத்தையோ கொடுக்குற அளவில் நாம் வாழ்ந்துடக்கூடாது. எக்காலத்துலேயும் நம்மளால் அவங்களுடைய அமைதி அப்படின்றத அவங்க இழந்துராம நம்ம விழிப்புணர்வோடு இருந்தோம் அப்படின்னம்னா அதை விட சிறந்த வாழ்க்கை வேறு எங்கேயுமே, அதாவது சிறந்த புண்ணியங்கள், நல்ல பண்பான ஒரு உயர்ந்த நிலை, உன்னத நிலையை வேறு எதுலையுமே அடைய முடியாது அப்படின்றத இங்கே எடுத்து சொல்கிறாரு. ஸோ வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.